அனைவருக்கும் வணக்கம். 1 to 8th ஸ்டாண்டர்டுக்கு ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸ்க்கான டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. அதாவது செகண்ட் டேர்ம் எக்ஸாம்ஸ்க்கான டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து 16ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது 9ஆம் தேதியே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 1 to 6க்கான, சாரி, 1 to 5க்கான time table பார்ப்போம். 1 to 5க்கு எப்பயும் போலே 16ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி 23ஆம் தேதி வந்து முடியுது. 6 to 8க்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. 23ஆம் தேதி வந்து எக்ஸாம்ஸ் வந்து முடியுது. சரிங்களா? ஃபஸ்ட்டு 1 to 5க்கு என்னென்னைக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எக்ஸாம் டைமிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வந்து 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். சரிங்களா? அதே ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு, ஃபோர்த்து ஸ்டாண்டர்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது 4 to 5 fifth ஸ்டாண்டர்டுக்கு மதியமும், first standard to third standard வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையிலையும் நமக்கு எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 16ஆம் தேதி மண்டே எல்லாத்துக்கும் தமிழ் எக்ஸாமு. அதுக்கடுத்து 17 எல்லாத்துக்குமே இங்கிலீஷ் எக்ஸாம். சரிங்களா? அதுக்கடுத்து 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் அந்தந்த ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி அந்த கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அது ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இருக்கும், ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்காது. அதுக்கடுத்து 19ஆம் தேதி மேக்ஸ் எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 20ஆம் தேதி 1 to 3 ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு வந்து எக்ஸாம் இல்லை. ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்துக்கு சயின்ஸு. அதுக்கடுத்து 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 1 to 3க்கு எக்ஸாம்ஸ் இல்லை. ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்துக்கு சோசியல் சயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதற்கான கொஸ்டின் பேப்பர்ஸ் இதெல்லாமே ஸ்கூல் மெயில் ஐடிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, சரிங்களா, இவங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆறாவதுக்கு காலையில் எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஏழாவதுக்கு பார்த்தீங்கன்னா 2 to 4 வந்து கொடுத்துருக்காங்க. எட்டாவதுக்குமே காலையில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆறாவதுக்கும் ஏழாவதுக்கும் 2 மணி நேரம் எக்ஸாம்ஸ் நடக்கும். எட்டாவதுக்கு 2.5 மணி நேரம் எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். இதில் ஃபஸ்ட்டு 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தமிழ் கொடுத்துருக்காங்க. 10ஆம் தேதி ஆப்ஷனல் லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 12ஆம் தேதி இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 16ஆம் தேதி மேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 18 ஃபிசிக்கல் எஜுகேஷன், சரிங்களா, பிடி எக்ஸாம்ஸ் வந்து நம்ம எழுதுவோம். அதுக்கடுத்து 20ஆம் தேதி சயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 23 நமக்கு வந்து சோசியல் சயின்ஸ் வந்து எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் டைமிங் மட்டும்தான் எயித்துக்கு, சாரி, செவன்த்துக்கு வந்து சேஞ்சஸ்ஸு. மற்றபடி சிக்ஸ்த்துக்கும் எயித்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே டைமிங் தான் கொடுத்துருக்காங்க. மேபி நைன்த்துக்கும் இதே மாதிரியான டைம் டேபிள் கூட ஃபாலோ ஆகும். சரிங்களா? அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இதெல்லாமே வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஸ்டாண்டர்டுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.